அர்ஜுனன் ஒரு நாள் கண்ணனை பார்த்து கேள்வி ஒன்றை கேட்டான். என் அண்ணன் தர்மன் தர்மம் செய்வதையே தலையாய கடமையாகக் கொண்டுள்ளான். கேட்பவர்களுக்கு இல்லை என்று மறுத்ததே இல்லை. ஆனாலும் எல்லோரும் கர்ணனை தான் வள்ளல் என்று புகழ்கின்றனர். என் அண்ணனை அப்படி புகழ்வதில்லை. கண்ணனோ, கர்ணன்தான் யுதிஷ்டிரனை விட சிறந்த கொடையுள்ளம் கொண்டவன் என்று பதில் சொல்லிவிட்டார். என்ன நீயும் அப்படியே சொல்கிறாய் என்று அர்ஜுனன் பார்த்தன். உடனே கிருஷ்ணர் அந்தணராக வேடமிட்டுக் கொண்டார். அர்ஜுனனையும் அந்தணர் போல மாறுவேடம் பூண்டு வர சொல்கிறார் கண்ணன். கண்ணன் தன் மனதில் வருண பகவானை நினைக்க உடனே மழை வெளுத்து வாங்கத் தொடங்கியது. கண்ணனும் விஜயனும் அந்தணர் உருவில் யுதிஷ்டிரன் உள்ள மாளிகைக்குச் சென்றனர். அந்தணர்களைக் கண்டதும் தர்மன் அவர்களை சகல மரியாதைகளோடும் வரவேற்கிறார். பெருமிதத்தோடு அர்ஜுனன் கண்ணனை பார்த்தான். கண்ணன் தர்மனை பார்த்து கேட்டார். தர்மம் அறிந்த பாண்டுவின் புதல்வரே, மழை பெய்வதால் எங்கள் வீட்டில் உள்ள விறகு கட்டைகள் எல்லாம் நனைந்து விட்டன. அடுப்பு பற்ற வைக்க இயலவில்லை. எனவே தயை செய்து விறகு கட்டைகளை கொடுத்து உதவ வேண்டும் என்று கேட்டுவிட்டு பார்த்தனை பார்த்தார் கண்ணன். தர்மர் சொன்னார், இங்கே உள்ள அனைத்து விறகுகளும் அரண்மனை மாந்தருக்குச் சமையல் செய்ய உபயோகம் செய்து ஆகிவிட்டது. புதிதாக மரங்களை வெட்டினால்தான் உண்டு. ஆனால் மரங்களும் மழையில்தான் நனைந்திருக்கும். எனவே என்னால் விறகு கொடுக்க இயலாது. வேண்டுமானால் தாங்கள் தங்கள் குடும்பத்தினரோடு வந்து அரண்மனையில் விருந்துண்டு செல்லலாம். விறகுகள் இல்லை என்று தர்மர் சொல்வதை புரிந்து கொண்டு இருவரும் அரண்மனையை விட்டு வெளியேறினார். வா அர்ஜுனா, கர்ணனை கேட்போம் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். கர்ணனின் மாளிகையை அடைந்தனர் அவ்விரு நண்பர்கள். கர்ணனும் சகலவித மரியாதையோடும் அந்த இரு அந்தணர்களை வரவேற்றான். மன்னா, மழையில் அனைத்து விறகு கட்டைகளும் நனைந்து விட்டன. எங்கள் வீட்டு அடுப்பு எரிய விறகு கட்டைகள் கொடுத்து உதவ வேண்டும் என்று அர்ஜுனன் கர்ணனை பார்த்து கேட்டான். எல்லா மரங்களும் மழையில் நனைந்து விட்டனவே, நான் என்ன செய்ய என்று கர்ணன் சொல்லவில்லை. கர்ணன் உடனே தன் வில்லை கையில் எடுத்தார். என்ன பண்றார் இவரு என்று புரியாமல் பார்த்தான் பார்த்தன். அம்பை நாணிலேற்றி அந்த அரண்மனையில் உள்ள கதவுகளையும் ஜன்னல்களையும் நோக்கி செலுத்தினார். அனைத்தும் கீழே உடைந்து விழுந்தன. அவற்றை அள்ளிக் கொண்டு வந்து, இனி உங்கள் வீட்டு அடுப்பு எரியும் என்றார் அந்த கொடைவள்ளல். இப்போது எல்லாம் புரிந்திருக்கும் விஜயனுக்கு. அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு நன்றி கூறினார்.